அதாவது நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி ஹீரோவாக எத்தனையோ படங்கள் நடிச்சிருந்தாலும், அதில் எத்தனையோ படங்கள் வெற்றி அடைந்தாலும் கூட, அவர் வில்லனா நடித்த போது அந்த கதாபாத்திரங்களும் அந்த படங்களும் பரபரப்பாக பேசப்பட்டன. உதாரணத்துக்கு சொல்லணும்னா மாதவனுக்கு வில்லனா விக்ரம் வேதால தெறிக்க விட்டுருந்தார் மனுஷன். அதே மாதிரி பேட்ட படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வில்லனா நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் மாஸ்டரில் விஜய்க்கு வில்லனா பவானிங்கிற கதாபாத்திரத்தில் மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிட்டார். அதுக்கப்புறம் நமக்கே தெரியும், நம்ம உலகநாயகன் கமலஹாசனோட விக்ரம் டூ படத்தில் பார்த்தீங்கன்னா சந்தனம் அப்படிங்கிற கேரக்டரில் வெறித்தனமான வில்லனா மிரட்டிட்டார். இப்படி ஏகப்பட்ட முன்னணி ஹீரோக்கள் எல்லாருக்குமே வில்லனா நடிச்சிட்டாரு நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு ஹீரோ கூட நீங்கள் எப்போ வில்லனா நடிக்க போகிறீங்க அப்படிங்கிற கேள்வியை தொடர்ந்து அவர்கிட்ட கேட்டே இருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்போ வந்து பெரம்பலூர் பக்கத்தில் ஒரு தனியார் காலேஜில் நடக்கக்கூடிய அவருடைய அடுத்த பட ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்கார். யாருன்னா நம்ம பாண்டிராஜ் இயக்கிற அந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அதோட ஷூட்டிங் தான் பிஸியாக இருக்கார். இந்த நேரத்தில் நிறைய பேர் வந்து சார் எங்கள் அல்டிமேட் சார் அஜித் கூட சேர்ந்து நடிப்பீங்களா, அவருக்கு வில்லாதான் நடிப்பீங்களா அப்படின்லாம் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அதற்கு விஜய் சேதுபதி என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, ஏங்க நிறைய பேர் பல வருடமாக இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க, நீங்கள் அஜித் சார் கூட இணைந்து நடிப்பீங்களா அப்படின்னு. அவர் கூட நடிக்கிறதுல எனக்கு என்ன சிரமம், எல்லாமே சந்தோஷமான ஒரு விஷயந்தான். இதற்கு முன்னாடியே அஜித் சார் கூட சேர்ந்து நடிக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பு வந்துச்சு. ஆனால் அந்த சூழலில் அது நடக்காமல் போயிடுச்சு. ஆனால் அஜித் சார் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த நடிகர் மட்டும் இல்லை, ஒரு சிறந்த மனிதர், மனித நேயமுடையவர். இதுவரைக்கும் நடந்தது எதையுமே நான் திட்டமிடலை. ஏதாவது ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் அஜித் சார் கூட சேர்ந்து படம் பண்ணுற வாய்ப்பு கிடைச்சதுன்னா நிச்சயமாக நடிப்பேன். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அஜித் சார் அப்படின்னு நம்ம மக்கள் செல்வன் விஜய் சொல்லிக்காரு. ஒரு வேளை ஃப்யூச்சரில் வந்து அஜித் கூட சேர்ந்து நடிக்கிற வாய்ப்பு விஜய் சேதுபதிக்கு வரலாம். குறிப்பாக வில்லா அடித்தாலும் வேற லெவலில் தெறிக்க விட்டுருவார் மனுஷன். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் அந்த மேஜிக் நடக்க போகுதா இல்லையா என்று.